வீடு கட்டுவோராகிய உங்களால் விலக்கப்பட்டு மூலைக்கல்லாய் அமைந்த கல் இவர்தாம். இவராலன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனெனில் நாம் மீட்படைவதற்கு அவர் பெயரை தவிர இவ்வுலகில் மனிதருக்கு வேறு பெயர் அருளப்படவில்லை. அப்போஸ்தலர் பணி நான்காம் அதிகாரம் பதினொன்று முதல் பனிரெண்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். For Jesus is the one referred to in the scriptures where it says, "The stone that you builders rejected has now become the cornerstone. There is salvation in no one else. God has given no other name under heaven by which we must be saved." Acts chapter four, verses eleven to twelve.
மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. இது மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.